அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மீனராசி அன்பர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை நீங்கள் செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த மாதத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் தேவதி ஒன்று இரண்டு மூன்று மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசி கதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஆடி மாதம் அம்மன் மாதம் மீனராசி கால புருஷ தத்துவத்தின்படி பனிரெண்டாவது ராசி பல பிரச்சனைகளை உள்வாங்கிட்டு அதை எப்படியாவது லைஃப்ல மாத்திடணும் நம்ம பிரச்சனை நம்ம குடும்பத்தை அஃபெக்ட் கூடாது நம்ம வாழ்க்கையில யாரையும் டிஸ்டர்ப் கூடாது நம்ம வேலையே போனாலும் பரவாயில்ல நம்மளால குடும்பத்துல எந்த விதமான கஷ்டமும் கூடாதுன்னு நினைக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு ஒரு சோதனையான காலகட்டமா கடந்த ஆறு மாதங்களாக சனி பகவான் ஏழரை சனி காலகட்டத்துல கொடுத்துட்டு இருக்கார் இந்த ஏழரை சனிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லனாலுமே ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பை கொடுத்திருக்காது இரண்டாவது ரவுண்ட் நடக்கிறவங்களுக்கு தாங்க முடியாத சில இன்னல்கள் பிரச்சனைகளை கொடுத்திருக்கும் மனவேதனை அதிகம் அடைஞ்சிருப்பீங்க உங்க மனவேதனைங்கிறத விட சிக்கல்ல மாட்டிக்கிட்டு நீங்க தவிக்கிற தவிப்பு படும் வேதனை சொல்லி மீள முடியாது ஆனா ஆடி மாதம் உங்களுக்கு பல முக்கியமான நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக தான் இருக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோவில் சொல்கிறோம் இல்லையா அதே மாதிரி அம்மன் மாதம் அப்படின்னும் போது மீனராசி என்பர்கள் வழிபட வேண்டிய அம்மன் யாருன்னா கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் போகும் ரூட்டில் அம்பகரத்தூர்னு ஒரு ஊர் இருக்கு இந்த அம்பகரத்தூர் காளியம்மனை வணங்குனீங்கன்னா ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் அவ்வளவு ஒரு சுபிக்ஷமான நிலை உண்டாகும் இந்த அம்பகரத்தூர் காளியம்மனை பத்தி சொல்லணும்னா அவ்வளோ சொல்லலாம் இந்த அம்மனுக்குண்டான பலன் அவ்வளோ அதிகம் வெள்ளை உடையில் வீற்றிருக்கும் இந்த அம்மனுக்கு அவ்வளவு விசேஷங்கள் உண்டு இந்த ஊர்லேயே மெயின் ரோடு வளைவிலேயே இந்த கோவில் இருக்கு செவ்வாய்க்கிழமை இந்த அம்மனுக்கு ரொம்ப விசேஷம் மீனத்திலிருந்து மூன்றாவது வீடு சுக்கரனுடைய வீடு எட்டாவது வீடு சுக்கரனுடைய வீடு சுக்கரனை அதிபதியாக கொண்ட சுக்கரனுடைய ஸ்தலமா இந்த அம்மன் காட்சி தராங்க ஒவ்வொரு மீனராசி அன்பர்களும் இந்த கோவிலுக்கு சென்று வரும்போது பல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஆடி மாதத்தில் ஏற்படும் எழுதி வச்சுக்கோங்க உங்களுக்கு நல்ல ஒரு விடியல் கண்டிப்பா இந்த கோவிலுக்கு போனாலே கிடைக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் மனசுக்குள்ள புழுங்கி தவிக்கக்கூடிய ஒரு நபர்களா இருப்பாங்க ஏன்னா நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத தாண்டி மனசுல ஒரு நிம்மதி இல்லாம போராட்டம் அதிகமாக இருக்கும் பாருங்க இது வேதனையும் வருத்தத்தையும் அதிகமாக ஏற்படுத்தும் உள்ளுக்குள்ள இருக்கும் மனகுமரலை யார்கிட்ட சொல்லி நமக்கு தீர்க்கிறது எது நமக்கு பெஸ்ட் எது நமக்கு சரி அப்படின்னு ஒரு முடிவில்லாம இருக்கும் உங்களுக்கு ஒரு முடிவாகவும் சந்தோஷமாகவும் ஒரு வெற்றி பாதையாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த ஆடி மாதம் திருமணம்ங்கிறது ஒரு போராட்டமா இருக்கும் ஏன்னா ஒவ்வொரு மீனராசி அன்பர்களும் திருமணம் பண்ண முடியுமா முடியாதா வாழ்க்கையில் குருபலன் பலன் வருதுங்கிறாங்க ஜாதகம் நல்லா இருக்குங்கிறாங்க தோஷம் இல்லைங்கிறாங்க பரிகாரங்கள் நிறைய செய்யணும் வாழ்க்கை மாறினாலும் ஏன் நமக்கு திருமணம் நடக்கலைங்கிற ஒரு ஏக்கம் உள்ளுணர்வு நிறைய மீனராசி அன்பர்கள் திகாதிகம்வருக்கும் அந்த உள்ளுணர்வு மாறணும் அந்த உள்ளுணர்வு மாறுதுங்கறதை விட மனசுல இருக்கக்கூடிய பேச்சு இந்த மாதத்துல மாறுங்க மன அழுத்தம் மாறணும் உங்க ஏக்கம் பாசிட்டிவிட்டியா இருக்கணும் இதெல்லாம் கண்டிப்பா இந்த காலக்கட்டல இந்த ஆடி மாதத்துல நடக்கும் மீன ராசி மகல்ச்சியான ராசி மீன ராசி அடுத்தவங்கள மகிழ்விக்கக்கூடிய ராசி மனசுல இருக்கிறத ரொம்ப தெளிவா சொல்லக்கூடிய ஒரு சில நபர்களில் மீன ராசியும் கரெக்டான ராசின்னு சொல்லலாம் ஆடி மாதத்துல வேலைய சுலபமா செய்வீங்க வெற்றிகளை குவிப்பீங்க வெளியூர் பயணங்கள் அதிகம் மேற்கொள்வீங்க அலைச்சல்கள் அதிகம் இருக்கும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் அலுவலகத்தில் உங்க பெயர் மதிப்பு மரியாதை இந்த காலகட்டத்தில் கூடும் உங்க எதிர்பார்ப்பு அதிகரிக்கும் எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் பூர்த்தியும் ஆகும் குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும் உங்க சொல்லுக்கு மரியாதை இருக்கும் உங்க பேச்ச மற்றவங்க கேட்பாங்க இந்த மாதத்துல எந்த அளவுக்கு நீங்க அடுத்தவங்களை நம்ப முடியும்ங்கிறதுக்கு உங்க சின்ன விஷயங்கள் உங்களுக்கு பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கும் எந்த ஒரு கட்டத்திலும் யாரையும் புண்படுத்தாமல் இருந்த நீங்க பல பேரால் புண்பட்டு போய் நின்னீங்க இல்லையா அந்த நிலை மாறும் உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறும் உங்கள் நீண்ட நாள் கனவுகளுக்கான ஒரு அச்சாரம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பொருளாதாரத்தில் பெரிய முன்னேற்றம் ஏற்படும் உங்கள் செல்வாக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் இந்த செல்வாக்குங்கிறது எந்த மாதிரினா பண விஷயத்தில் மட்டும் இல்லை மதிப்பும் மரியாதையும் அதிகமாக கூடிய கால காலகட்டம் ஆடி மாதத்துல கவனமா இருக்க வேண்டிய விஷயம் எதுனா வண்டி வாகனத்துல வெளியே செல்லும் போது சற்று கவனம் தேவை மீன ராசி அன்பர்கள்னா சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க சிந்திக்கக்கூடியவங்க அடுத்தவங்களை சிந்திக்க வைக்கக்கூடியவங்கன்னே சொல்லலாம் மனசுல ஒரு தெளிவான எண்ணம் ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் உண்டு என்னன்னா இன்றைய பொழுது நல்லா போலனா கூட பரவாயில்ல நாளைய பொழுது நல்லா போகணும் நம்மளால் மற்ற நாலு பேர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நீங்கள் பொது சேவையில் அதிகமாக ஈடுபட்டாலும் பிரச்சனைகளையும் அதிகமா ஃபேஸ் பண்ணி இருப்பீங்க மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் சூரிய பகவான் பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் இடத்துக்கு போகிறார் ஸோ நினைச்சதை காட்டிலும் நிம்மதி அதிகம் கிடைக்கும் உங்கள் செயல் வீரியம் அதிகரிக்கும் படிப்பாக இருந்தாலும் சரி வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி எடுத்த விஷயத்த எடுத்த நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம் நீங்கள் எந்தெந்த விஷயத்துலலாம் ரொம்ப யோசிக்கிறீங்களோ எந்தெந்த விஷயத்தையெல்லாம் நடக்காதுன்னு யோசிக்கிறீங்களோ அந்த விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் சாதகமாக நடக்கும் நீங்கள் நினைச்ச நேரத்தை விட சற்று தாமதமானாலும் அது நிச்சயமா நிறைவா இருக்கும் ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றீங்கன்னா கூட ஒரு மூன்று ரவுண்டு நான்கு ரவுண்டு போதுன்னா கூட இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதாங்கிற எண்ணம் உங்களுக்கு ஏற்படலாம் அந்த வேலை தாமதமாகலாம் ஆனா நிறைவான வேலையா நிச்சயமா உங்களுக்கு இருக்கும் பிடிச்ச படிப்பா இருந்தாலும் சரி கல்லூரியில சேர்ற விஷயமாக இருந்தாலும் சரி லேட்டா கிடைச்சாலும் தாமதம் உங்களுக்கு சந்தோஷத்தை தான் ஏற்படுத்தும் உங்க நீண்ட நாள் கனவுன்னே வச்சுக்கோங்களேன் ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை கண்டிப்பாக நீங்கள் போவீங்க உங்கள் செயல்திறன் இந்த மாதத்தில் அதிகரிக்கும் முன்னேற்றத்துக்கான ஸ்பீட் அதிகரிக்கும் உங்கள் பேச்சில் தன்னம்பிக்கை உருவாகும் மோட்டிவேஷன் பர்சனாக இருப்பீங்க உங்கள் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகணும் உங்கள் நடிப்பு நல்லா இருக்கணும் கூகுளில் உங்கள் பேரை மற்றவங்க சர்ச் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வளரணும் உங்க படம் ரிலீஸ் ஆகணும் ஒரு பாட்டு கேட்கணும் திறமையை வெளிப்படுத்தணும் உங்களை மேலதிகாரிகள் கூப்பிட்டு பாராட்டணும் ஓகே பாராட்டலனா கூட பரவாயில்ல தட்டி கொடுத்து நீங்க நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லணும் கணவனாக இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி உங்களுக்குள்ள பாண்டிங் அதிகரிக்கணும் ஹெல்த் இஷ்யூஸ் சரியாகணும் ஒரு வேலை நீங்க சாப்பிடலங்கிற விஷயத்த கூட இருக்கவங்க ஒரு நிமிஷம் உணர்ந்தா கூட போதும் அப்படிங்கிற மாதிரி சில சிந்தனைகள் உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள் அதிகமா வந்துட்டு இருக்கும் இந்த மாதிரி மனசுல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமா நடக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த ஆடி மாதம் ஆடி மாதம் அம்மன் அருள் மட்டும் இல்லாம அமர்கலமான வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடிய மூன்று கிரகங்கள் சாதகமாகவே இருக்கு ஒன்று புதன் மற்றொன்று சூரியன் மற்றொன்று சுக்கரன் இந்த மூன்று கிரகங்களும் உங்க ஐந்தாம் இடத்துல பஞ்சமஸ்தானத்துக்கு வரும் காரணத்தினால பண இந்த மாதத்துல உங்களுக்கு தாராளமாக சுய சிந்தனை அதிகரிக்கும் பாராட்டுகளை அதே மாதிரி மூன்றாம் வீட்டில் குரு செவ்வாய் இணையராங்க குருமங்கல யோகத்தோட சிறப்பா செயல்படுறாங்க உங்க மகிழ்ச்சி இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும் எதிர்பார்த்த விஷயங்கள் சாதகமாகும் ஒரு லேண்ட் விஷயமா இருந்தாலும் சரி கச்சிதமா கவனமா உங்க கையில வந்து சேரும் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் பணம் பிரச்சனைகளுக்கு இந்த காலக்கட்டத்தில் தீர்வு உண்டாகும் தொலைநோக்கு சிந்தனைகள் தொலைநோக்கு பிரச்சனைகள் தொலைநோக்கு பார்வை வெற்றியடையும் பொதுவா ஒரு விஷயம் இந்த காலக்கட்டத்தில் சகோதர ஒற்றுமை நிச்சயம் அதிகரிக்கும் உங்க செலவுகளை குறைக்கிறதுக்கான திட்டமிடுதல் இந்த காலக்கட்டத்தில் சிறப்பா இருக்கும் வீடு கட்டுறதுக்கான யோகம் வீடு வாங்கிறதுக்கு உண்டான யோகம் நிலம் வாங்கிறதுக்கு சிறப்பான காலகட்டம் இது உட்காந்து பேசுனா இந்த பிரச்சனை சால்வ் ஆகும்னா அந்த பிரச்சனை எல்லாமே இந்த மாதத்தில் சாதகமாகும் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உட்காந்து பேசுங்க நிச்சயமாக உங்களுக்கு சால்வ் ஆகும் மனசளவில் ஒரு நிம்மதி மனசில் ஒரு தெளிவு கிளாரிட்டி இந்த மாதத்தில் கிடைக்கும் உங்கள் பேச்சை தாண்டி உங்கள் பழக்க வழக்கங்கள் உயரும் உங்க நட்புகள் விரிவடையும் நண்பர்களால பல உதவிகள் இந்த மாதத்துல கிடைக்கும் இந்த மாதத்தை ஒவ்வொரு மீனராசி அன்பர்களும் பயனுள்ளதா மாத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்துல பல நன்மைகள் நிச்சயமா கிடைக்கும் எந்த விஷயத்துக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ எந்த விஷயத்துக்கு ரொம்ப ஏங்குறீங்களோ அதை இந்த மாதத்துல தைரியமா ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா முயற்சிகள் முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்